உள்ளதை சொல்வேன், நல்லதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது அப்படின்வாங்க. சகல செல்வத்தையும் அபிராமி கொடுப்பாள் என் அன்பான கும்பராசி நேயர்களுக்கு. அதுதான் நான் முதல்ல பாட்டிலே சொல்லிட்டேன், உள்ளதை சொல்வேன், நல்லதை செய்வேன், வேறு ஒன்றும் தெரியாது. இப்படி வாழக்கூடியவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுடைய பெரிய பலம் என்னன்னா பவ்யம். முதல்ல ஒரு விஷயத்தை கும்பராசிக்காரவங்க கேட்டு நடந்துப்பாங்க, காது கொடுப்பாங்க, அவசர புத்தி இருக்காது. முதல்ல காது கொடுப்பாங்க, ரெஸ்பான்ஸ், ரெஸ்பெக்ட். இந்த ரெஸ்பான்ஸு, ரெஸ்பெக்டு இதெல்லாம் கும்பராசிக்கிட்டேருந்து கற்றுக்கணும். நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டான். சில பேர் கால் மேலே கால் போட்டே உட்காந்துருப்பான். யார் வந்தாலும் கும்பராசிக்காரவங்க காலை எடுத்துருவாங்க. இந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவன் காலை எடுக்கிறவன் தான் இருக்கிறான். கும்பராசியை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும். மரியாதை கொடுக்கறதுல கும்பராசி மாதிரி யாரும் கிடையாது. வில்லங்கம் இல்லாத மனசு, வில்லங்கம் இல்லாத மனசு. வில்லங்கம்னா என்ன? இன்னொருத்தனை அழிக்கணும், கெட்டு போகணும், அழிஞ்சு போகணும், அந்த மனசு கும்பத்துக்கு வராது. ஏன்னா சனி ஆட்சிநாதன். என்ன ஒன்றே ஒன்று, ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்லா டிப்டாப்பாக இருங்கன்னா கும்பராசிக்காரவங்களால் இருக்க தெரியாது. தேவைப்படும் போது தான் டிப்டாப்பாக இருக்க தோணும். எப்போ பார்த்தாலும் டிப்டாப்பாக இருக்க தோணாது. எது பழச ப பழைய சட்டை எது இருக்குன்னு அதை எடுத்து போட்டுக்க தோணும். பழைய பேண்ட்டு எது இருக்கோ அதை எடுத்து போட்டுக்க தோணும். பழசை தூக்கி எறியவும் பிடிக்காது. சைஸே பத்தலைனாலும் இறுக்கமாக ஒன்று எடுத்து போட்டுக்க தான் தோணும். அது சுடிதாராக இருக்கட்டும், புடவையாக இருக்கட்டும், மாடர்ன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும். இப்போ கும்பராசிக்காரவங்களுக்கு பழச உடவும் தெரியாது, நம்மளை புதுப்பிச்சிக்கவும் தெரியாது. எவ்வளோ போராட்டம், உலகமாக மாறிக்கிட்டே இருக்குது. அதுதான் நான் முதல்ல சொன்னேன், உள்ளதை சொல்வேன், நல்லதை செய்வேன், வேறொன்றும் தெரியாதையப்பா. இந்த உள்ளதை சொல்லி மாட்டிக்கிறதுலேயும் கும்பராசி முதலிடம். வாய வாய் கட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. சாப்பாட்லேயும் கட்டுப்பாடு இருக்காது, இனிப்புலேயும் கட்டுப்பாடு இருக்காது, சாப்பிட்றதுலையும் கட்டுப்பாடு இருக்காது. ஒரு விஷயத்தை அங்கேயிருந்து மெனக்கெட்டு மலையில் நடந்திருக்கும் ஒரு பிரச்சனை. ஒரு மலைக்கு போயிருப்பாங்க, மலையில் நடந்திருக்கும் பத்தாயிரம் அடி மேலே. அங்கேருந்து பூமிக்கு கீழே இறங்கி கீழே வந்திருப்போம். வீட்டுக்கு வந்தோன்னே முதல் வேலையாக வந்து அந்த விஷயத்த சொல்லுவோம், அம்மா தெரியுமா அவனுக்கு அப்படின்னு. அப்போ தெரியுமாப்பா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டிட்டு சொல்லுவார், உனக்கு ஒன்று தெரியுமா அப்படின்னு. பொண்டாட்டி சொல்லுவோம். அதே மாதிரி கும்ப ராசியாக இருந்தா அது மூச்சு விடாமல் சொல்லி முடிக்கணும். ஆனால் அங்கேருந்து ரெஸ்பான்ஸே இருக்காது.
இல்லைன்னா என்ன இப்போ சொல்ல வரேன்னு கேட்பேன். இதுதான் சொல்ல வந்தியான்னு கேட்பாங்க. இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா, இப்போ என்ன செய்யணும் இப்போ அதுக்கு அப்படின்வாங்க. அப்போ கும்பராசி பல்பு வாங்கிடும். இந்த கும்பராசிக்கு எதையும் மறைக்க தெரியாது, மனசுக்குள்ளே வச்சுக்க தெரியாது, சொல்லணும் யார்ட்டையாவது. நான் தான் சொல்லுவேன் அடிக்கடி, கும்பராசிக்காரங்களுக்கு இப்படி இருக்கிறனால ஒன்று நண்பர்கள்ட்ட சொல்லு, இல்லைன்னா கண்ணாடி முன்னாடி சொல்லு, நல்லா இருப்ப அப்படின்னு. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலம் ஆரம்பமாகுது. நம்மளை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க. நல்ல பையன், நல்ல பொண்ணு, நல்ல மனசு உள்ளவங்க பாராட்டுவாங்க. வாய்ப்புகள் வரும். இதை நீங்கள் எடுத்து செஞ்சா என்ன பிளெஸ்ஸிங் கிடைக்கும். இது வந்து ஒரு இவ்வளோ நாள் நல்ல மனசுக்கு நல்லது கிடைக்கக்கூடிய நேரம். இனிமேல் கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் டிப் டாப்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பர்ஃபெக்டாக ட்ரெஸ்ஸு கோடு முதல்ல மாற்றுங்க. பழச போடவே போடாதீங்க. பழைய ட்ரெஸ்ஸு வேண்டாம். சுருங்கின ட்ரெஸ்ஸு போடாதீங்க. இறுக்கமான ட்ரெஸ்ஸு போடாதீங்க. செருப்புலேருந்து, ஷூலேருந்து, பேண்ட்லேருந்து, டிஷர்ட்லேருந்து, பனியன்லேருந்து, சுடிதார்லேருந்து, அது என்ன என்ன லேடிஸுக்கு என்னென்ன ட்ரெஸ் இருக்கோ, சேலையிலிருந்து பர்ஃபெக்டாக போடும், நீட்டாக எல்லாரும் பிடிச்ச மாதிரி. உங்கள் நேரமே டாப் லெவலில் மாறப்போகுது. ஒன்று சொல்லுவாங்க, ஒரு நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வடு இருக்கும், ஏதோ தழும்பு. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரவங்க வாழ்க்கையில் உறவுகள்லையும் ஏதாவது ஒரு தழும்பு இருக்கும். நம்மளை காயப்படுத்தாத உறவே இருக்காது. கும்பராசியே காயப்படுத்தாத உறவு இருக்கவே இருக்காது. எப்பேற்பட்ட உறவும் ஒரு காயப்படுத்தியிருக்கும். எந்த உறவை நீங்கள் போய் பார்த்தாலும் சரி, அப்பாவாக இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், காதலியாக இருக்கட்டும், காதலனாக இருக்கட்டும், அவங்க சொன்ன வார்த்தை நம்மளால் மறுக்க முடியாது. ஆடா பாவி, எப்படி பேசிவிட்டா. பொண்டாட்டியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், எப்படி வார்த்தையை விட்டாங்க, இந்த வார்த்தையை எப்படி விட்டுட்டாங்களே, வலிக்குதுப்பா. வடு, வடுவில்லாத உறவும் இல்லை, வடுவில்லாத உடலும் இல்லை, வலி கொடுக்காத உறவும் இல்லை. கும்பத்துக்கு மட்டும் வலி கொடுக்காத மனிதர்களே கிடையாது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் காலமே கிடையாது. காலையில் ஒரு வலி இருக்கும், சாயந்தரம் ஒரு வலி இருக்கும், ராத்திரி ஒரு வலி இருக்கும். எல்லாரும் வலின்னா என்ன பண்ணுவாங்க, உடம்பு வலின்னு நினைப்பான். அது கிடையாது, இது மனவலி.
பயந்தே கும்பராசி பல நாட்கள் வாழ வேண்டியதாக இருக்கும். என் பிள்ளைங்கள்லாம் அப்படி தான் இருப்பீங்க. நம்ம பேசுறது கரெக்டா, நம்ம பேசுறது சரியாக தான் பேசுகிறோமா, என்னடா இது, ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இப்படி தோணும். ரொம்ப சிற ஒரே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்களேன்னு உங்களை மாற்றிக்க நீங்கள் நினைக்காதீங்க. உங்களை பாராட்டுவது ரொம்ப கம்மி, குறை சொல்பவர்கள் அதிகம். அது எப்படி தான் குறை சொல்லுவாங்கன்னு தெரியாது, பொசுக்கு பொசுக்குன்னு குறை சொல்லுவாங்க. உங்கள் ஒரு விஷயத்தை முழுசாக கேட்க மாட்டாங்க கும்பராசிக்கிட்ட. நீங்கள் ஏதாவது சொல்ல வந்தீங்கன்னா எனக்கு அப்போவே தெரியும் நீ இப்படிலாம் போட்டு சொதப்புவேன்னு. இல்லைம்மா நான் போனேம்மா, போனேன், ஆமாம் போனேன் போ, இப்படி பேசி முடிச்சிடுவாங்க. நம்ம பேசுறதை நிப்பாட்டிடுவோம். சந்தைக்கு போனேன், ஒரு காய்கறி வாங்கினேன்னு சொல்லணும், காய்கறி வாங்கிட்டேன்னு சொல்லணும். சந்தைக்கு போனேன்னாம்மா போச்சா, கீழே விழுந்திருப்பியே அப்படின்வாங்க. இதுதான் கும்பராசியோட நிலைமை. ஒரு வேலைக்கு போகிறோம், வேலையில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்கிட்ட போய் சார் இந்த ஃபைலு அப்படின்னா, ஃபைல் காண அடிச்சிட்டியா, தெரியும்டா உங்ககிட்ட அந்த ஃபைலே கொடுத்துடக்கூடாதுடா, பேச விட மாட்டாங்க. இப்படி தான் பல இடங்களில் கும்பராசி துன்பப்படுறது. கும்பராசி மேலே முதல்ல நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. கடன்காரன் கடன் கொடுக்க மாட்டான், கடன்காரன் கடன் கொடுக்க மாட்டான். ஒரு கடனை வாங்கி அவன்கிட்ட நாணயமாக கொடுத்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு பல காலம் ஆகும். அப்புறமா லட்சம் கோடி கொடுப்பான், அது வேறு விஷயம். சரி, நம்ம கடன் கேட்கும் போது நம்ம சொந்தக்காரன் பக்கத்துலேயே தான் இருப்பான், நமக்கு ஜ ஜாப்தா போட மாட்டான். நல்ல பையங்க கடன் கொடுங்க, நல்ல பையன் கட்டிடுவான் சொல்ல மாட்டான். நாமளே அவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி அண்ணன் கொடுங்கண்ணே, ரெண்டு ரூபானே நான் வாங்கிறேனே தரனேன்னு சொல்லி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இருபத்தாறாம் தேதியே கஷ்டப்பட்டு கொண்டு போய் கொடுத்து அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கி ஆறு மாதம் அதே மாதிரி வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து நல்ல பேர் வாங்கி அதற்கு பிறகு நீங்கள் அவங்ககிட்ட போய் பத்து வருஷம் கழித்து ஒரு போனில் நீங்கள் ரெண்டு லட்சம் ரூபா கொடுப்பான்னாலும் உங்களுக்கு அனுப்பி விடுவான். இதுதான் கும்பராசி. ஆனால் அந்த முன்னாடி பாருங்க, தெரிஞ்சவன் இருப்பான், அறிஞ்சவன் இருப்பான், சொந்தக்காரன் இருப்பான், எல்லாரும் இருப்பான். ஆனால் ஒத்த ரூபா ஒத்த வந்து ஜாமீன் போட மாட்டான். இவர் கொடுங்க நல்ல பையன். இப்படி தான் கும்பத்தோட வளர்ச்சி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் சொல்ல பிடிக்காத வார்த்தைகளை பேசிடுவாங்க, மனசை கொன்னுடுவாங்க. அது சொல்லவே முடியாது. சில வார்த்தைகளை வீட்டில் உள்ளவங்களே பேசிடுவாங்க. அதான் சொல்லுவாங்க, வளர்த்த கடா மாறலப்பா இதுன்னு சொல்லுவாங்க. வெளியில தான் நிறைய இடத்துல கும்பராசிக்காரர்கள் அப்படி போகலாம், உள்ளுக்குள்ள அழுகை அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி தெரிஞ்சு இதுதான் உலகம் அப்படின்னு தெரிஞ்சு இந்த கும்பராசியோடைய பயணம் நடக்கும். இப்படிப்பட்ட அந்த பயணத்தில் இவ்வளவு சிரமத்திலேயே இந்த கும்பராசி அன்பை விடாது, இரக்கத்தை விடாது, பாசத்தை விடாது. எல்லாருக்கும் ஈவன ஒரே மாதிரி தான் இந்த கும்பராசிக்காரர்கள் தெரிய வருவார்கள். அதே மாதிரி என்ன மிஸ்டேக் பண்ணாலும் கும்பராசி உடனே தன்னை திருத்திக்கும். என்ன மிஸ்டேக் பண்ணாலும் சரி, கும்பராசினா போதும், மிஸ்டேக்குன்னு நடந்தால் உடனே திருத்திடுவாங்க. அந்த மிஸ்டேக் நடக்காமல் பார்த்துப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒன்று பிடிக்காதுன்னா அதை செய்ய மாட்டாங்க. அதான் கும்பராசி. பிடிக்காததை செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட கும்பராசி நிறைய கனவு காணுங்க. இப்போ நிறைய நல்ல கனவுகள் வரும், பதவி கனவுகள் வரும், பாச கனவுகள் வரும், விசேஷ கனவுகள் வரும், தூக்கத்தில் நித்திரையில் நிறைய கனவுகள் வரும், நல்ல கனவுகள் வரும். இன்னும் சொல்லப்போனால் நட்பு ரீதியான கனவுகள்லாம் வரும், படித்த கனவுகள் வரும், உங்களை பாராட்டக்கூடிய கனவுகள் வரும். இதெல்லாம் நல்ல கனவு, பெஸ்ட்டு கனவு. ஒருத்தவங்களுக்கு தோள் கொடுத்து தூக்குற மாதிரி கனவு வரும். அதை கெட்ட கனவாக நினைக்காதீங்க, அதுலேயும் நல்ல கனவு தான் உங்களுக்கு அது. ஸோ இப்போ கனவுகள் உங்களுக்கு மெய்ப்பட போகுது. சில கனவுகள் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகுது. நீர்நிலைகள் பற்றி கனவு, தென்றல் வீசுகிற மாதிரி கனவு, திடீர்னு குளிரும். பார்த்தீங்கன்னா அதே ஏசி அதே கிளைமேட்டில் தான் ஓடிட்டு இருக்கும், அதே நம்ம என்ன வச்சுருந்தோமோ அதில் தான், ஆனால் குளிரும் இப்போ. அது கனவு. அப்போ நிறைய கனவு தொந்தரவுகள் இப்போ ஏற்படும். அது நல்ல கனவாக வரும். அது உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரம் நடக்க போகுது. கனவு மெய்ப்பட போகுது. கெட்ட விஷயங்கள் விலக போகுது. வீண் பேச்சு, இது வரைக்கும் நம்ம பேசுனது எல்லாம் வீணாக போச்சுடா அப்படின்னு நினச்சிப்போம். இனிமேல் யாருக்கிட்ட என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேச போகிறீங்க. பேச்சில் ஃபஸ்ட்டு லிமிட்டை கொண்டு வர போகிறீங்க. இது சம்மந்தமாலாம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிளான் அப்படின்னு ஒரு வீடியோ போட போகிறேன். வெயிட் பண்ணுங்க, அதுக்காக அந்த வீடியோவில் நிறைய சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி வாழணும்னு சொல்கிறேன். வாழ்ந்து பாருங்கள், சக்ஸஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள். நாம் காணக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடிய நேரம் இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கெட்ட சக்தி விலக போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம். நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி, துர்சக்தி. அப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். துஷ் துர்சக்தி வெளியே வெளியில போகுது, நல்ல சக்தி உள்ள என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடென்ட்டாக நம்ம முடிவு பண்ணிக்கணும். மனிதனுடைய மனம் வந்து கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன்.
ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசுல பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே உங்களுடைய மனபலம் குறைஞ்சுது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, யானை எழ இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகணுவான். அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் முதல்ல பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவன் பார்த்துட்டு பயப்படுவான். ஆஹா, இவர் வந்து என்ன தைரியமாகவே இருக்கார், இவர் தைரியம் இன்னும் குறையில, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கனவு காணப்படும்னு சொன்னேன், ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு உங்களுக்கு பலிக்க போகுது. அது நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே என்ன பண்ணுறதுன்னு தோணும். கெட்ட கனவு வந்ததுன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் யாராவது நமக்கு தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு அரியணையை பா எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு சுக வாழ்க்கையை எதிர்பார்த்து இருக்கிறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்து இருக்கிறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்து இருக்கிறோம், சுகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கிறோம்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் கனவு நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். இதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை மனசில் தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கன்ஃபியூஸ், குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் ஆயிட்டுன்னா அதை தீர்வுபடுத்துறதுக்கு யாரும் ஒத்தாசை பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. முதல்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தீன்னா அது நடந்திருக்காதுன்னுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோடைய கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நாமளாக தான் இருப்போம். அப்போ ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல தப்பு அந்த அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அந்த சூழ்நிலையினால் அவங்க தப்பு நடந்திருக்கு, சூழ்நிலை தான் காரணம், அவங்க காரணம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த நிமிஷம் ஒன்றும் நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாற போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனை உள்ளவங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதையெல்லாம் தான் நம்ம இப்போ கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும்போது நம்ம கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். அது மாதிரி கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும், நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும், கான்டாக்ட் நிறையா இருக்கணும். அதுமாரி கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாவது ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும், வீடு பார்த்து முடிச்சுதான் வீடு வாங்குறத பற்றி யோசிக்கணும், இல்லையா சமையல் பற்றி என்னாவது ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. இது வந்து ஆபத்து. அது சும்மா இருந்ததுன்னா அப்படி செல்போன் அப்படி பார்த்து அப்படி உருட்டுனதுன்னா வேலை முடிஞ்சு போயிடும். அது பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதில் இறங்கி வேலை செய்யணும். இந்த குதிரைக்கு லாடம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் இருக்கணும். கான்ஃபிடென்ட், கான்சன்ட்ரேஷன், கான்டாக்ட், மனுஷாலோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி வயசில் பெரியவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும், நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்களோட தொடர்பை ஏற்படுத்தணும். நாம மட்டும் சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்க கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, கான்டாக்ட் எப்படி இருக்கணும்? நம்ம தைரியமாக ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள், நாலு ஐபிஎஸ் அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும், இவங்களையெல்லாம் திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் நாம் கீழேயே போயிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே இன்றைய சந்தோஷம், இது இந்த நிமிஷத்தோட முடிஞ்சிடும். ஆனால் நாம் நினைக்கிற கோல் கான்ஃபிடென்ட்டாக நம்மளோட எதிர்காலத்தை பற்றி யோசிச்சா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை அப்படி எடுத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, ராஜ பார்வை கிடைக்க போகுது, நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது, வாழ்க்கையில் உங்கள் கெட்டது எல்லாம் விலக போகுது. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.